அபூர்வமான 3 சிவஸ்தலம் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். நோட் பண்ணி வச்சுங்க, எழுதி வச்சுங்க. கொச்சின் கேரளாவில், அது பக்கத்துலேயே எர்ணாகுளம்னு அந்த மாவட்டத்துக்கு பேர், சிட்டிக்கு பேர். அந்த எர்ணாகுளம் போயிடுங்க. காலையில் எழுந்து வண்டி எடுங்க. எக்ஸாக்ட்லி 12 hours 30 minutes நீங்கள் அழகாக போகலாம். கோயம்புத்தூர் போய் கோயம்புத்தூர்லேருந்து நீங்கள் போகலாம். ஹைவேஸில் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 2-3 இடத்துல வந்து உங்களுக்கு கட்டு இருக்கும். இருந்தாலும் அருமையாக நீங்கள் 13 ஹவர்ஸில் வண்டியை விரட்டணுன்ற அவசியம் இல்லை. ரொம்ப அருமையாக போகலாம். நான் எதுக்காக இவ்வளோ சொல்கிறேன் அப்படின்னா, நான் என்ஜாய் பண்ணேன். ஒரு 3 சிவன் கோயில் போயிட்டு வந்தேன். அந்த 3 சிவன் கோயிலும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. எர்ணாகுளத்தில் ரூம் போட்டுருங்க. போயிட்டு ஜம்முன்னு படுத்து தூங்கிட்டு விடியற் காலையில் கிளம்புங்க. ஒரு 5 மணிக்கு 4 மணிக்கு கிளம்புங்க. கிளம்புனீங்கன்னா இந்த 3 கோயிலும் நிதானமாக பொறுமையாக, ரொம்ப பெரிய கோவில், அற்புதமான அழகான கோவில், மகாதேவர் சிவன் கோவில். 3 கோவிலும் எங்கே இருக்குதுன்னு எழுதிக்கங்க. வைக்கம், எர்ணாகுளத்துலேருந்து ஒரு 29 கிலோமீட்டர் தான் வைக்கம். அந்த வைக்கத்தில் வந்து ஒரு மகாதேவர் கோயில் இருக்குது. அங்கே சிவனை பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு கடுத்துருத்தி அப்படின்னு அது பக்கத்துலேயே ஒரு 18 கிலோமீட்டர், அந்த சிவனையும் பார்த்துருங்க. எட்டமனூர் அப்படிங்கிற காளி, அங்கே வந்து சிவன் கோயில். இந்த 2 இருக்குது, ரெண்டுத்தையும் பார்த்துருங்க. நான் எதுக்காக இதை உங்களுக்கு நான் சொன்னேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவிலில் ஒரு சின்ன ஒரு பரிகாரம் பண்ணுறாங்க. ரொம்ப அற்புதமான பரிகாரம். ரொம்ப சுத்தமான நல்லெண்ணெய் ஒரு டப்பு கொடுக்குறாங்க. அது 100 ரூபா தான் சார்ஜ் பண்ணுறாங்க. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட். ரொம்ப வெள்ளையாக இருக்குது, தண்ணி மாதிரி இருக்குது அந்த எண்ணெய். அந்த எண்ணெயை உங்கள் கையால் எல்லா விளக்குலையும் ஊற்றலாம். நல்லெண்ணெய் தானம், அற்புதமான பரிகாரம். அந்த பரிகாரத்தை நீங்கள் போய் செஞ்சுட்டு வரணும். அதே மாதிரி இந்த 3 கோவிலும் ஒரே நாளில் பார்க்கணும். தாராளமாக பார்க்கலாம். நீங்கள் கார்லேயே போகலாமே, நீங்களே வண்டி ஓட்டிக்கிட்டு போகலாம். பிரதோஷத்தில் வந்து இருக்கிற அன்னைக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா ரொம்ப விசேஷம். பிரதோஷம் முன்னாடியே கிளம்பிருங்க. மறுநாள் இந்த 3 கோவிலும் காலையிலேருந்து சாயந்தரத்துக்குள்ளே, நான் வந்து 2 ஹவர்ஸில் இந்த 3 கோயிலை முடிச்சிட்டேன் சார். அப்போ நீங்கள் ஒரு நாளில் முடிக்க முடியாதா? ரொம்ப பெரிய கோவில், நல்ல ஜம்முன்னு. அங்கெல்லாம் பிரதோஷம் வந்து காலையில் சுவாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணி இது பண்ணுறாங்க. சாயந்தரத்தில் வந்து கோயிலை சுற்றி வராங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுங்களா? அந்த மழை பெய்யறதும், அந்த மேகங்களும், அந்த குளிர்ந்த காற்றும், அந்த மேள வாத்தியங்களும், எங்கேயோ நம்ம பர்வதத்தில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் நான் அனுபவித்தேன். நீங்களும் போயிட்டு வாங்க, இந்த பரிகாரம் செஞ்சுட்டு வாங்க. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே.